நடிகை ரோஜாவுக்கு ஆதரவாக தமிழக நகைச்சுவை நடிகர்கள் கலகலப்பாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வாக்காளர்களின் பார்வை அவர்கள் பக்கம் திரும்பியுள்ளது. நடிகை ரோஜா YSR Congress கட்சி சார்பில் ஆந்திர மாநிலம் நகரி சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். ஆந்திராவில் ஏப்ரல் 11ஆம் தேதி மக்களவைத் தேர்தலோடு 175 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. தற்போது நகரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் நடிகை ரோஜாவுக்கு மீண்டும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஆளும் தெலுங்கு தேசம், YSR Congress, பாஜக, காங்கிரஸ், ஜனசேனா கட்சிகளுக்கு இடையே போட்டி நிலவுகிறது. தமிழக எல்லையை ஒட்டி அமைந்துள்ள நகரி தொகுதியில் 50% பேர் தமிழர்களே உள்ளனர். இந்த தொகுதியில் ரோஜா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தமிழக ஆந்திர எல்லையான திருத்தணியை ஒட்டியிருக்கும் நகரியில் ரோஜாவுக்காக அவரது கணவர் RK Selvamani உட்பட திரையுலக பிரபலங்கள் பலரும் வீதி வீதியாக சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ரோஜாவுக்கு ஆதரவாக தமிழக நகைச்சுவை நடிகர்கள் வெங்கல்ராவ், முத்துக்காளை, திருப்பாச்சி பெஞ்சமின் ஆகியோர் தமிழர்கள் அதிகம் உள்ள ஏகாம்பரக்குப்பம், புதுப்பேட்டை, சந்திரவாடா பகுதிகளில் திறந்த வேனில் நின்றபடி பிரச்சாரம் செய்கின்றனர். தமிழில் நகைச்சுவையாக பேசி அங்குள்ள பொதுமக்களை அவர்கள் கவர்ந்து வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் எதிரே இருந்த தொன்மை வாய்ந்த ஆயிரங்கால் மண்டபத்தை சந்திரபாபு நாயுடு தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இடித்து தரைமட்டமாக்கினார் என குற்றம் சாட்டியுள்ள நடிகை ரோஜா, YSR Congress கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் அதே இடத்தில் மீண்டும் ஆயிரங்கால் மண்டபம் கட்டப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை ஒதுக்கிவிட்டு நகரி தொகுதியில் முகாமிட்டுள்ள ரோஜாவை எதிர்த்து போட்டியிடும் தெலுங்கு தேச வேட்பாளர் காளிபானு பிரகாஷுக்கு ஆதரவு குறைவாக உள்ளதாக கூறப்படுவதால் ரோஜா மகிழ்ச்சியில் இருக்கிறார். மேலும் இந்த முறை ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் YSR Jaganmohan வெற்றி பெற்று முதலமைச்சராகும் பட்சத்தில் ரோஜாவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.